அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே உபாகமம் முப்பத்தி மூணு பத்தொன்பது, ஜனங்களை அவர்கள் மலையின் மேல் வரவழைத்து அங்கே நீதியின் வழிகளை இடுவார்கள். கடலில் உள்ள சம்பூரணத்தையும் மணலுக்குள்ளே மறைந்திருக்கும் பொருள்களையும் அனுபவிப்பார்கள் என்று தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அருமையானவர்களே, கடலுக்குள்ள மறைந்திருக்கிற பொருட்கள், மணலுக்குள்ள மறைந்திருக்கிற திரளான செல்வங்கள், இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவ பிள்ளைகள் அனுபவிப்பார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவர் யாருக்காக படைத்தார்னா மனிதனுக்காகத்தான் படைத்தார். ஆம், ஆறு நாள், ஆறாவது நாள் தான் மனுஷனை படைக்கிறார். ஐந்து நாளும் அவனுக்கு உண்டான தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் படைத்து பிறகுதான் ஆறாவது நாளில் மனுஷனை படைக்கிறார்னா, மனுஷனுக்காக அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை கணக்கிடவே முடியாது என்று தான் சொல்லணும். அதே போலதான் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வைத்திருக்கிற அவ்வளவு பிரகாசமான எதிர்கால காரியங்களை, ஆசீர்வாதங்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஆதியிலே ஆதாமும் ஏவாளையும் படைத்த ஆண்டவர் அவங்க இருந்த அந்த தோட்டத்துல நாலு விதமான நதிகளை புறப்பட பண்ணினாராம். பாருங்களேன், அப்ப இருந்தது ரெண்டு பேர் தான். ஆனா அவங்களுக்கு உண்டான எதிர்கால திட்டத்தை கர்த்தர் எப்படி வகுத்து வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். அவருடைய திட்டங்கள் கூனி குறுகி போனது சாதாரணப்பட்டது அல்லவே அல்ல. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க மேல ஒரு விசேஷித்த ஒரு ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. விசேஷித்த அனு ஆசீர்வாதங்களை நீங்கள் அனுபவிக்க பிறந்திருக்கிறீர்கள். ஆகவேதான் கடலுக்குள்ள மணலுக்குள்ள மறைந்திருக்கிற திரளான செல்வங்களை, திரளான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உனக்கு கொடுப்பேன், உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆகவே இப்படிப்பட்ட நன்மைகளை அனுபவிக்க பிறந்திருக்கிறோம் நாம். ஆகவே ஆண்டவரை குறித்து, அவருடைய அன்பை குறித்து நாம் அப்படியே யோசித்து பார்த்தால் பிரமிக்கத்தக்கதான அளவில் இருக்கும். ஜனங்கள் சாப்பிடணும், இறைச்சி சாப்பிடணும்னு சொன்ன போது அந்த வனாந்தரத்துல ஆண்டவர் என்ன செஞ்சார்? மிகப்பெரிய ஒரு அற்புதம். இயற்கையில எண்ணவே முடியாது. லட்சோப லட்ச மக்களுக்கு நல்ல திருப்தியா சாப்பிட்ற அளவுக்கு காடைகளை அனுப்பினாரே. அருமையானவர்களை, இவையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன்னா, அவ்வளோ பெரியதான அற்புதங்களை அதிசயங்களை செய்த தெய்வம் இன்றைக்கு நீங்க காத்திருக்கிறீங்கல்ல, அந்த விஷயத்துல உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா? நிச்சயமாக செய்வார். கலங்காதீங்க.
யோசிக்காதீங்க. கடலுக்குள்ளேயும் மணலுக்குள்ளேயும் புதைந்திருக்கிறதையெல்லாம் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எல்லாம் கொடுக்க ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நமக்கான திட்டங்களை வகுத்து வைத்திருக்கிறார். ஆகவே இவையெல்லாம் எனக்குரியது, நான் ஆண்டு அனுபவிக்க பிறந்திருக்கிறேன் என்று சொல்லி காத்திருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தான் கிடைக்கும். ஆகவே அப்படிப்பட்ட உயர்வுகள், மேன்மைகள், ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் போதெல்லாம் தனக்கு கொடுத்த ஆண்டவரை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஏழைகளை மறக்கக்கூடாது. உங்களுக்கு உதவி செய்தவர்களை மறக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்திருக்கிற மக்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஐஸ்வர்யத்தினுடைய பலன் என்ன தெரியுமா? பிறருக்கு கொடுப்பதுதான். ஆகவே அந்த மனநிலையோடு கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வு உயரும். மறைந்திருக்கிற தடையாக இருக்கிற அநேக ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். நன்மையும் கிருபை உங்கள் வாழ்க்கையில தொடரும். கவலைப்படாதீர்கள். நல்ல பிதாவே, எங்களுக்காக நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற பல நன்மைகளை நினைத்து பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறதப்பா. இவ்வளவா எங்கள் வாழ்வில் நீர் அன்பு கூர்ந்திருக்கிறீர். ஆகவே இத்தனை ஆசீர்வாதங்களையும் எங்களுக்காக உண்டு பண்ணி வைத்ததை நினைத்து நன்றி சொல்றோம். இதை ஏற்ற வேளையில கர்த்தர் தாம் எங்களுக்கு கொடுத்து ஆண்டு அனுபவிக்க வைக்கிறீங்க. ஆண்டவரே, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உம்மையில் நிலைத்திருந்து உமக்கு கனி கொடுக்கிறவர்களாய் நாங்கள் வாழவே விரும்புகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களும் இப்படிப்பட்ட கரிசனையும் தரிசனமும் உண்டாவதாக. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் செழிப்பின் நாளாக இருக்கட்டும், நன்மையின் நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.